வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு கனடா வந்தால் கைது பண்ணுவோம் என்று மார்க் கார்னி போட்ட அதிரடி உத்தரவுக்கு இஸ்ரேல் விடுத்த கடும் எச்சரிக்கை. கனடா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகிறதா? கனடா பிரதமர் சொன்ன ஒற்றை வார்த்தை. கனடாவில் புதிய வங்கிச் சட்டம், பணப்பரிமாற்ற விதிகளில் அதிரடி மாற்றம், மத்திய அரசின் முக்கிய அறிவிப்பு. கனடாவாழ் தமிழர்களே கவனம், ஒட்டோவாவில் தட்டம்மை பரவல் அபாயம். ஒரே குடும்பத்தில் 5 பேருக்கு தட்டம்மை. இந்த இடங்களுக்கு சென்றவர்களுக்கு சுகாதாரத்துறை அவசர அறிவிப்பு. இனி சிகிச்சைக்காக வேலையை விட வேண்டாம். கனடாவில் ஊழியர்களுக்கு அடித்தது ஜாக்பாட். 27 வாரங்கள் விடுப்பு. கனடா அரசின் அதிரடி அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்யும் விவகாரத்தில் கனடாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. நெதன்யாகு கனடா வந்தால் அவரை கைது செய்யும் முடிவை கைவிட வேண்டுமென இஸ்ரேல் கடுமையாக வலியுறுத்தியுள்ளது. காசாவில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக நெதன்யாகு மற்றும் அவரது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கடந்த 2024 அக்டோபரில் கைது வாரண்ட் பிறப்பித்தது. இந்த வாரண்டை மதிப்போம் என முன்னாள் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருந்த நிலையில் தற்போதைய பிரதமர் மார்க் கார்னியும் நெதன்யாகு கனடா வந்தால் நிச்சயம் கைது செய்யப்படுவார் என அண்மையில் உறுதியாக தெரிவித்துள்ளார். கனடாவின் இந்த முடிவுக்கு இஸ்ரேல் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது பயங்கரவாதத்துக்கு கொடுக்கப்படும் பரிசு என்றும் ஜனநாயக நாடான இஸ்ரேலின் தலைவரை கனடா வரவேற்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஷோஷ் பெட்ரோஷியன் தெரிவித்துள்ளார். கனடா மட்டுமல்லாமல் நெதர்லாந்து, நோர்வே, பெல்ஜியம் போன்ற பல ஐரோப்பிய நாடுகளும் நெதன்யாகுவை கைது செய்ய தயாராக உள்ளன. அதே சமயம் ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற சில நாடுகள் இதில் மாறுபட்ட கருத்தை கொண்டுள்ளன. இந்த கைது அபாயம் காரணமாகவே கடந்த செப்டம்பரில் ஐநா சபை கூட்டத்துக்கு சென்றபோது பல ஐரோப்பிய நாடுகளின் வான்பரப்பை தவிர்த்து நீண்ட பாதையில் நெதன்யாகு பயணிக்க நேர்ந்ததும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடன் எஃகு மற்றும் அலுமினியம் மீதான வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்ற செய்தியை மிகைப்படுத்த வேண்டாம் என கனடா பிரதமர் மார்க் கார்னி எச்சரித்துள்ளார். தென்கொரியாவில் நடைபெறும் மாநாட்டில் அதிபர் டொனால்டு டிரம்புடன் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் என பிரபல பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. இதற்கு பதிலளித்த பிரதமர் கார்னி, பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன, இதை மிகைப்படுத்த வேண்டாம் என கூறியதோடு டிரம்பை சந்திக்கவிருப்பதாகவும் உறுதிப்படுத்தியுள்ளார். முன்னதாக அமெரிக்கா கனடாவின் எஃகு, அலுமினியம் மற்றும் வாகனங்கள் மீது வரி விதித்ததை அடுத்து இரு நாடுகளும் பதிலடி நடவடிக்கைகளை எடுத்து பல வாரங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. முக்கியமாக இந்த ஒப்பந்தத்தில் கனடாவின் வாகனங்கள் மற்றும் மென்மர கட்டைகள் துறை சேர்க்கப்படவில்லை. மேலும் குறைந்த அமெரிக்க வரிக்கு ஈடாக எஃகு மீதான ஒதுக்கீடுகளை கனடா ஏற்க வேண்டியிருக்கும் என்றும் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த மாத தொடக்கத்தில் டிரம்புடன் நடத்திய சந்திப்பு அதிகாரப்பூர்வமாக இருந்ததாக கார்னி கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
கனேடிய ராணுவம் புதிய வீரர்களை ஆட்சேர்ப்பு செய்வதிலும் பயிற்சி அளிப்பதிலும் பெரும் நெருக்கடியை சந்திப்பதாக அந்நாட்டின் கணக்காய்வாளர் நாயகம் கெரன் ஹோகன் வெளியிட்டுள்ள அறிக்கை கூறுகிறது. 2022 முதல் 25ஆம் ஆண்டுக்குள் 19,700 வீரர்களை சேர்க்க இலக்கு வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் சுமார் 2 லட்சம் பேர் விண்ணப்பித்தும் வெறும் 15,000 பேரையே ராணுவத்தில் இணைக்க முடிந்துள்ளது. ஆட்சேர்ப்பு செயல்முறை இலக்கு வைக்கப்பட்டு 150 நாட்களை விட 2 மடங்கு அதிக காலம் எடுப்பதாகவும், ஒருவேளை இலக்கை அடைந்தால் கூட அந்த வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க ராணுவத்திடம் போதிய திறன் இல்லை எனவும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. அதே சமயம் விமானிகள் மற்றும் குண்டு செயலிழக்க செய்யும் நிபுணர்கள் போன்ற திறமையான பயிற்சி பெற்ற வீரர்கள் வேலையை விட்டு வெளியேறுவது மற்றொரு பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. மேலும் ஒருங்கிணைக்கப்படாத கணினி அமைப்புகள், தேங்கி கிடக்கும் பாதுகாப்பு சோதனைகள் மற்றும் பெண்கள் நிரந்தர பதிவாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதில் ஏற்பட்டுள்ள பின்னடைவு போன்றவை இந்த நெருக்கடியை மேலும் அதிகரித்துள்ளன. கனடாவில் அதிகரித்து வரும் வங்கி மோசடிகளுக்கு முடிவு கட்டும் வகையில் மத்திய அரசாங்கம் புதிய கடுமையான கொள்கைகளை அறிவித்துள்ளது. வாடிக்கையாளர்களின் பணத்தை பாதுகாப்பதே இதன் முக்கிய நோக்கம். புதிய சட்ட திருத்தங்களின்படி இனி வாடிக்கையாளர்களின் வெளிப்படையான சம்மதம் இல்லாமல் வங்கிகள் சில முக்கிய பணமாற்று வசதிகளை இயக்க முடியாது. மேலும் வாடிக்கையாளர்களை தங்களுக்கு தேவையற்ற வங்கி சேவைகளை முடக்கவும் பணப்பரிமாற்ற வரம்புகளை மாற்றியமைக்கவும் அதிகாரம் வழங்கப்படும். இது மோசடியாளர்கள் கணக்குகளை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும். இந்த வசதிகளை தவறாக பயன்படுத்தி பணத்தை திருடும் நிகழ்வுகளை தடுக்க முடியும் எனவும் அரசாங்கம் நம்புகிறது. அதேவேளை ஒருவரின் நிதியை கட்டுப்படுத்தும் பொருளாதார துஷ்பிரயோகத்தை கையாள வங்கிகளுடன் இணைந்து புதிய நடத்தை விதிமுறைகள் உருவாக்கப்பட உள்ளன. அதாவது ஒருவரின் நிதி அல்லது கடன் பெறும் உரிமையை மற்றொருவர் தவறாக கட்டுப்படுத்துவதை குறிக்கும். இதற்காக வங்கிகளுடன் இணைந்து தன்னார்வ பொருளாதார துஷ்பிரயோகம் நடத்தை விதிமுறைகள் உருவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பண மோசடி, ஆன்லைன் மோசடிகள் போன்ற நிதி குற்றங்களை விசாரிக்கவும் சட்டவிரோத பணத்தை மீட்கவும் வரும் வசந்த காலத்துக்குள் நிதி குற்றங்கள் அமைப்பு ஒன்று உருவாக்கப்படும். இந்த அமைப்பு லிபரல் கட்சியின் 2021 தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாகும். இந்த நடவடிக்கைகள் கனடா மக்களின் வங்கி பாதுகாப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் பாரி நகரில் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு தேடப்பட்டு வந்த 35 வயது நபர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை அதிகாலை போலீசாரிடமிருந்து கால்நடையாக தப்பியோடியுள்ளார். காலை 5:30 மணியளவில் செயின்ட் வின்சென்ட் தெரு மேம்பாலத்தில் ஓடியபோது அங்கு வந்து கொண்டிருந்த போலீஸ் வாகனம் ஒன்றின் மீது அவர் நேருக்கு நேர் மோதினார். இதில் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவத்தின் விசாரணைக்காக அந்த பகுதியில் உள்ள முக்கிய சாலை சுமார் 7 மணி நேரம் மூடப்பட்டு மதியம் 12:30 மணியளவில் மீண்டும் திறக்கப்பட்டது. சேதமடைந்த போலீஸ் வாகனம் தார்பாய் கொண்டு மூடப்பட்டு அங்கிருந்து இழுத்துச் செல்லப்பட்டது. காயங்கள் பலமானதாக இல்லாததால் சிறப்பு புலனாய்வு பிரிவு இந்த வழக்கை விசாரிக்கவில்லை என உறுதிப்படுத்தியுள்ளது. மருத்துவமனையில் இருந்து விடுவிக்கப்பட்ட அந்த நபர் நிலுவையில் உள்ள வாரண்ட் அடிப்படையில் தற்போது காவல் நிலைய காவலில் உள்ளார்.
ஒட்டோவாவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேருக்கு தட்டம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் சென்ற 2 தேவாலயங்களின் விவரங்களை ஒட்டோவா பொது சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி அக்டோபர் 12ஆம் தேதி செயின்ட் கிளெமெண்ட் தேவாலயத்துக்கும் செப்டம்பர் 28 முதல் அக்டோபர் 2 வரை செயின்ட் ஜோர்ஜஸ் தேவாலயத்துக்கும் சென்றவர்கள் தாங்கள் சென்ற நாளிலிருந்து 21 நாட்களுக்கு தட்டம்மை அறிகுறிகளை கண்காணிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தடுப்பூசி போட்டிருந்தாலும் இந்த கண்காணிப்பு அவசியம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிக காய்ச்சல், இருமல், மூக்கு ஒழுகுதல் மற்றும் முகத்தில் தொடங்கி உடல் முழுவதும் பரவும் சிவப்பு தடிப்புகள் இதன் முக்கிய அறிகுறிகளாகும். தட்டம்மை வைரஸ் காற்றில் 2 மணி நேரம் வரை உயிர் வாழ்ந்து எளிதில் பரவக்கூடியது. இந்த ஆண்டு ஒட்டோவாவில் பதிவாகும் 10வது தட்டம்மை பாதிப்பு இதுவாகும். நகரின் தடுப்பூசி விகிதம் அதிகமாக இருப்பதால் சமூக பரவல் ஆபத்து குறைவு என்றாலும் மக்கள் தங்கள் தடுப்பூசிகளை புதுப்பித்துக் கொள்ளுமாறு மருத்துவ அதிகாரி தெரிவித்துள்ளார். சமீபத்தில் ஒன்டாரியோவில் முடிவடைந்த பெரிய தட்டம்மை பரவலுக்கும் இந்த புதிய பாதிப்புகளுக்கும் தொடர்பு இல்லை எனவும் சுகாதாரத்துறை தெளிவுபடுத்தியுள்ளது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் கடுமையான நோய் அல்லது காயம் காரணமாக பணியை தொடர முடியாத ஊழியர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் புதிய சட்ட திருத்தம் ஒன்று முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் ஆண்டுக்கு 27 வாரங்கள் வரை ஊதியமில்லா விடுப்பு எடுத்துக்கொள்ள முடியும். இந்த சட்ட திருத்தம் மாகாணத்தின் வேலை விதி சட்டத்தில் சேர்க்கப்படும் என்று மாகாண முதல்வர் டேவிட் ஏபி தெரிவித்துள்ளார். சட்டம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டால் வரும் இலையுதிர் காலத்தில் இருந்து நடைமுறைக்கு வரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதுகுறித்து முதல்வர் டேவிட் டெவி பேசுகையில், ஒரு கடுமையான நோய் அறிகுறியை அல்லது பெரிய சுகாதார பிரச்சினையை எதிர்கொள்வது என்பது வாழ்க்கையின் மிக கடினமான தருணங்களில் ஒன்றாகும். ஆனால் சிகிச்சை முடிந்து மீண்டும் பணிக்கு திரும்பும் போது உங்கள் வேலை உங்களுக்காக காத்திருக்கிறது என்ற உறுதி உங்களுக்கு ஒரு பெரும் மன நிம்மதியை அளிக்கும் என்று தெரிவித்தார். கீமோதெரபி போன்ற சிகிச்சைகளை பெறும் பணியாளர்கள் தங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த தேவையான கால அவகாசத்தை எடுத்துக்கொள்ள இந்த மாற்றம் வழிவகுக்கும் என்றும் அவர் மேலும் கூறினார். தற்போதுள்ள மனித உரிமை சட்டம் ஊனமுற்றவர்களுக்கு எதிரான பாகுபாட்டை தடை செய்தாலும் நீண்டகால நோய் அல்லது காயம் காரணமாக வேலைக்கு செல்ல முடியாதவர்களுக்கு வேலை பாதுகாப்பை நேரடியாக வழங்கவில்லை. இந்த புதிய திருத்தம் அந்த பாதுகாப்பை சட்டத்தில் சேர்க்கிறது என்று தொழிலாளர் அமைச்சர் ஜெனிஃபர் வைட்சைட் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், கடுமையான நோய் அறிகுறி அல்லது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ளும் ஒருவருக்கு தனது வேலையை இழக்க நேரிடாது என்ற உறுதிப்பாடு பெரும் நிம்மதியை அளிக்கிறது. இது அவர்களின் மீட்பு பயணத்தில் ஏற்படும் தேவையற்ற மன அழுத்தத்தை குறைக்கும் என்றும் குறிப்பிட்டார். கனடாவின் சாஸ்கட்சுவன் மாகாணத்தில் போதைக்கு அடிமையானவர்களுக்கு கட்டாய சிகிச்சை அளிக்கும் புதிய சட்டம் ஒன்றை முதல்வர் ஸ்கொட்மோவின் அரசாங்கம் அறிமுகப்படுத்தவுள்ளது. இரக்கமுள்ள பராமரிப்பு சட்டம், கம்பேஷனேட் கேர் ஆக்ட் என பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் கீழ் தங்களுக்கும் சமூகத்துக்கும் ஆபத்தான நிலையில் இருப்பவர்களை சட்ட அமலாக்க அதிகாரிகளின் வழிகாட்டுதலுடன் சிகிச்சை மையங்களுக்கு அனுப்ப முடியும். இது ஒரு கட்டாய நடவடிக்கை என்பதை அரசாங்கம் மறுத்தாலும் சுயமுடிவு எடுக்க முடியாத நிலையில் உள்ளவர்களுக்கு இது மீட்புக்கான ஒரு வாய்ப்பு என முதல்வர் மோ குறிப்பிட்டார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக 500 புதிய சிகிச்சை இடங்களை உருவாக்க 5 ஆண்டுகளில் 49.4 மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மாகாணத்தின் அணுகுமுறை தீங்கு குறைப்பதில் இருந்து முழுமையான மீட்பை நோக்கி மாறுகிறது. எனினும் எதிர்க்கட்சியான NDP தலைவர் கார்ல் பெக் இந்த திட்டம் நிபுணர்களுடன் ஆலோசிக்கப்படாமல் கொண்டுவரப்படுவதாக கடுமையாக விமர்சித்துள்ளார். ஆனால் NDPயின் சொந்த திட்டத்திலும் கடைசி முயற்சியாக ஒரு சிலருக்கு இதுபோன்ற தன்னிச்சையற்ற சிகிச்சைக்கு இடம் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய சட்டம் மாகாணத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.